ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட முடியுமா? திமுக போட்ட சீக்ரெட் ஒப்பந்தம் என்ன? விக்ரம் சௌத்ரியால் வெடித்த விவகாரம். சீக்ரெட்டை உடைக்க களமிறங்கும் மத்திய குழு. வணக்கம் நண்பர்களே. தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்பட்ட 10 மசோதாக்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக குற்றம் சாட்டி வந்த mk.stalin அதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கு கடந்த 2 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது. ஆளுநர் தவறான அணுகுமுறையை மேற்கொண்டதாக குற்றம் சாட்டினார்கள். அதோடு சட்டசபையில் நிறைவேற்றப்பட்ட எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் 3 மாதங்களில் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று சொன்னதோடு முடித்துக் கொள்ளாமல் இதுபோன்ற மசோதாக்களுக்கு ஜனாதிபதியும் 3 மாதங்களில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும், கிடப்பில் போடக்கூடாது என்று ஜனாதிபதிக்கும் ஒரு உத்தரவு போடுவது போன்று தீர்ப்பளித்தார்கள். இது தற்போது டெல்லி அரசியலில் புயலை கிளப்பியிருக்கிறது. அதோடு சமீப காலமாக உச்ச நீதிமன்றம் என்பது மக்களவையில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் வாக்களித்து நிறைவேற்றப்படும் சட்டங்களை கூட குற்றம் சாட்டி தீர்ப்பளித்து வருகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மக்களாட்சி நடைபெறும் இந்தியாவில் மக்களவை ராஜ்யசபாவில் கொண்டு வரும் சட்ட திட்டங்களை கூட ஓரங்கட்டிவிட்டு இவர்கள் புதிய சட்டம் போடுவார்கள் போலிருக்கிறது. இதன் காரணமாகவே இந்த 10 மசோதா விவகாரத்தில் தற்போது டெல்லி பாஜக அரசு தீவிர ஆலோசனை நடத்தியதை அடுத்து உச்சநீதிமன்றத்தில் அந்த தீர்ப்புக்கு எதிராக மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய போகிறார்கள். அது மட்டுமின்றி ஜனாதிபதி என்பவர் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே செய்யக்கூடியவர். அப்படி இருக்கும்போது மாநில ஆளுநர்கள் அனுப்பும் மசோதாக்களுக்கு 3 மாதத்தில் அவர் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று எப்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜனாதிபதிக்கு உத்தரவு போட முடியும் என்ற கேள்வியும் தற்போது மத்திய அரசு எழுப்பியுள்ளது. அதிலும் திமுகவின் வழக்குகளை உச்சநீதிமன்றத்தில் எடுத்து செல்லும் சீனியர் வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரி பல வழக்குகளில் இடைத்தரகர்களை போன்று செயல்பட்டு வருவதாக ஒரு பெரும் குற்றச்சாட்டு இருந்து வரும் நிலையில் அவர் திரைமறைவில் ஏதோ கோல்மால் வேலைகளை செய்துதான் இந்த மசோதா வழக்கை டீல் பண்ணியிருக்க வேண்டும் என்கின்ற சந்தேகமும் மத்திய அரசு வட்டாரத்துக்கு எழுந்துள்ளதா. இந்த நேரத்தில் இந்த 10 மசோதா விவகாரத்தில் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் தமிழக அரசு உற்சாகமாகிவிட்டார்கள். உடனே அந்த சட்டங்களை அமலுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் கல்வி என்பது கடந்த காங்கிரஸ் ஆட்சியிலிருந்தே மத்திய அரசின் பட்டியலில் தான் உள்ளது. குறிப்பாக பல்கலைக்கழகங்களின் வேந்தர்களாக மாநில ஆளுநர்கள் தான் செயல்பட்டு வருகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் மாநிலத்தை ஆளுமை கட்சிகள் துணை வேந்தர்களை நியமிக்க பெரிய அளவில் லஞ்சம் பெற்று வந்தார்கள். இதுகுறித்த புகார்கள் எழுந்ததை அடுத்துதான் அந்த பொறுப்பு மாநில அரசுகளுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்போது உச்ச நீதிமன்றமோ இந்த பல்கலைக்கழகம் வேந்தர் பொறுப்பை தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினிடத்தில் கொடுத்திருக்கிறது. இதுவும் மத்திய அரசுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
இப்படியே விட்டால் அனைத்து சட்டத்திட்டங்களிலும் இவர்கள் கை வைத்து விடுவார்கள் போலிருக்கே என்று இதற்கு ஒரு கடிவாளம் போட வேண்டும் என்று தற்போது மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தின் இது போன்ற விவகாரங்களில் தலையிட தொடங்கியிருக்கிறது. அதன் காரணமாகவே மத்திய பாஜக அரசு தங்களது சட்ட வல்லுநர்களுடன் தற்போது தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் ஜனாதிபதியும் அவரால் நியமிக்கப்படும் ஆளுநர்களும் பின்பற்றுவார்கள். அதனால் மசோதாக்களை கிடப்பில் போடுவார்கள் என்றால் அது அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக இருக்கும் அல்லது ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக இருக்காது. ஆனால் உச்சநீதிமன்றம் அதன் பின்னணியை ஆராயாமல் எந்த மசோதாவாக இருந்தாலும் அதற்கு 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பது தவறான நடைமுறையை ஏற்படுத்திவிடும். இந்த வழக்கை விசாரிக்க 2 ஆண்டுகள் எடுத்துக்கொண்டவர்கள் ஒரு மசோதாவை ஆளுநரும் ஜனாதிபதியும் எதற்காக கிடப்பில் போடுகிறார்கள் என்பதை பற்றி கூட ஆராயாமல் எப்படி தீர்ப்பளிக்கலாம் என்று மத்திய அரசின் ஆலோசனை குழு கேள்வி எழுப்பி இருப்பதோடு தற்போது உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்புக்கு எதிராக மறுசீராய்வு மனு தாக்கல் செய்ய தயாராகிவிட்டார்கள். குறிப்பாக ஜனாதிபதி எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் 3 மாதத்தில் அதற்கு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் போட்ட தீர்ப்புக்கு எதிராக இந்த மனு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே இந்த 10 மசோதாக்கள் விவகாரத்தை உடனடியாக திமுக அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்துவிட்ட போதும் அடுத்து இந்த மறுசீராய்வு மனு விசாரணைக்கு வரும்போது அதற்கு எதிரான தீர்ப்பு வழங்கப்படுமா, இந்த மசோதாக்கள் மேலும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமா என்பது தெரிய வரும். குறிப்பாக ஜனாதிபதிக்கு உச்சநீதிமன்றம் எல்லாம் உத்தரவிட முடியாது என்ற விஷயத்தை மத்திய அரசு அழுத்தமாக பதிவு செய்ய போவதால் உச்சநீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு மிகப்பெரிய விவாதங்களை ஏற்படுத்தும் சூழல் உருவாகி இருக்கிறது. அதோடு இந்த 10 மசோதா குறித்த சம்பந்தப்பட்ட நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவா ஆகியோர் எந்த அடிப்படையில் தீர்ப்பு வழங்கினார்கள் என்பது குறித்த ஒரு தகவலையும் உச்சநீதிமன்றம் தங்களது இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. அதில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பது சம்பந்தமான வரலாற்று பின்னணி என்ற தலைப்பில் சில தீர்ப்புகள் உள்ளன. 1935ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் சொல்லப்பட்ட தீர்ப்புகள் மற்றும் 1966ஆம் ஆண்டு, 1971ஆம் ஆண்டுகளில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புகள், அதோடு பிரிட்டன் நாட்டில் மசோதாக்கள் எவ்வாறு சட்டமாகிறது, கனடா உச்சநீதிமன்றத்தில் இதுபோன்ற விவகாரம் தொடர்பாக வழங்கப்பட்ட தீர்ப்புகள், America, New Zealand, Australia, Singapore, Ireland, Ilangai, Pakistan, Italy, France, Japan ஆகிய நாடுகளில் இதுபோன்ற வழக்கில் அரசியல் சட்டத்தில் இருக்கும் நடைமுறைகளையும் மேற்கோள் காட்டி இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டதாகவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. அது குறித்த தகவல்களை 414 பக்க தீர்ப்பாக உச்சநீதிமன்றம் வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பதை விட வெளிநாடுகளில் இது போன்ற மசோதாக்களுக்கு எப்படி ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்ற அடிப்படையில்தான் இந்தியாவில் உள்ள இந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் தற்போது தீர்ப்பு அளித்துள்ளார்கள் என்பதும் இதன் மூலம் தெரிய வந்திருக்கிறது.
அடுத்த செய்தி, ஆளுநர் ரவியை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், திமுக போடும் அடுத்த பிளான். மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை சமீப காலமாக உச்ச நீதிமன்றத்தில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்புகளாக வந்து கொண்டிருப்பதால் அடுத்தடுத்து பல விஷயங்களை உச்ச நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்று தனக்கு சாதகமான நிலையை உருவாக்க வேண்டும் என்று தீவிரம் காட்டி வருகிறார். குறிப்பாக 10 மசோதாக்களுக்கு உச்ச நீதிமன்றம் ஒப்புதல் அளித்த நிலையில் டாஸ்மாக் வழக்கு குறித்து சென்னை அல்லது வேறு மாநில உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்க திமுக கொடுத்த மனுவுக்கு மட்டுமே அவருக்கு எதிரான தீர்ப்பு வெளியானது. இந்த நிலையில் தற்போது ஆளுநருக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டதால் இதை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொண்டு அவரை தமிழ்நாட்டிலிருந்தே திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான ஒரு தீர்மானத்தை சட்டசபையில் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்றுவதற்கு தயாராகி வருகிறார். அதோடு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்பட்ட r.n.ravi ஆளுநர் பதவியில் நீடிப்பது இந்திய அரசியல் சட்டத்திற்கு எதிரானதாகும், ஜனநாயகத்திற்கு பேராபத்தாகும். அதனால் அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரவும் மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு வருகிறார். ஆனால் இந்த பரபரப்பான சூழ்நிலையில் தற்போது ஆளுநர் மாளிகையும் அந்த 10 மசோதாக்களை என்னென்ன காரணங்களுக்காக கிடப்பில் போடப்பட்டன, அதன் பின்னணியில் தமிழ்நாட்டில் என்னென்ன நடந்தது என்பது குறித்த ஒரு மறுசீராய்வு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய போகிறதாம். அதோடு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் மாநில ஆளுநர்களுக்கு என்னென்ன சட்ட நுட்பங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது, தான் எதற்காக அந்த மசோதாக்களை கிடப்பில் போட்டதோடு ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்தேன் என்பது குறித்த பல விளக்கங்களை உச்ச நீதிமன்றத்திற்கு தெரிவிக்கப் போகிறாராம் ஆளுநர் ரவி. அதன் காரணமாகவே ஒருவேளை அவர் கொடுக்கும் விளக்கம் தங்களுக்கு எதிராக திருப்பிவிடக் கூடாது என்பதற்காகவே முன்கூட்டியே சட்ட விரோதமாக செயல்படும் தமிழக ஆளுநரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பது குறித்த மனுவை தாக்கல் செய்து அவருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்து விடுவோம் என்று மு.க. ஸ்டாலின் தயாராகி வருகிறாராம். அந்த அளவுக்கு மத்திய அரசு மற்றும் ஜனாதிபதியால் நியமிக்கப்படும் ஆளுநர்களை கூட உச்ச நீதிமன்றத்தை வைத்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் தற்போது தீவிரம் காட்ட தொடங்கியிருக்கிறார். அதற்காக மூத்த வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரியுடன் தற்போது திமுகவின் வழக்கறிஞர் வில்சன் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நண்பர்களே, ஜனாதிபதிக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட முடியுமா? திமுக போட்ட சீக்ரெட் ஒப்பந்தம் என்ன? சீனியர் வழக்கறிஞர் விக்ரம் சௌத்ரியால் ஏற்பட்ட சந்தேகத்தால் களம் இறக்கப் போகும் மத்திய குழு. 10 மசோதாக்கள் விவகாரத்தில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னதால் தற்போது ஆளுநர் ரவியை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை சட்டசபையில் கொண்டு வந்து உச்சநீதிமன்றத்தில் புதிய மனு தாக்கல் செய்ய மு.க. ஸ்டாலின் திட்டமிட்டு வருவது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.